அன்பான தோழர்களே, திருமலையப்பபுரம் திரு கைலாசம் நினைவு உயர் நிலைப்பள்ளியில் வைத்து தென்பொதிகை வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் 8/12/2024 அன்று இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. அகர்வால் கண் மருத்துவமனை, பாளையங்கோட்டை அரசு சித்தா மருத்துவமனை உள்ளிட்ட மருத்துவமனைகள் இந்த முகாமை ஏற்பாடு செய்திருந்தனர். அங்கே கபசுர குடிநீர் கொடுக்குறாங்க. இது அகர்வால் கண் மருத்துவமனையிலிருந்து அந்த கண் நோயாளிகளுக்கு செக்கப் பண்ணுறாங்க. அப்புறம் சித்தா மருத்துவத்தில் அந்த மருந்துகளை எல்லாம் வாங்கிட்டு வெளியில் வராங்க. உள்ள சித்தா மருத்துவமனை டாக்டர்கள், ஊழியர்கள் மருத்துவம் பார்க்குறாங்க. டாக்டர் உள்ளே பார்க்குறாங்க, வெளியில் மருந்துகள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ப்ரெஷர் பார்க்குறாங்க. மக்கள் எல்லாம் லைனில் உட்காந்துருக்குறாங்க. இது கண் செக்கப் பண்ணுறாங்க. கண் டாக்டர் கண் செக்கப் பண்ணுறாங்க. இந்த பக்கம் கண்ணாடிக்கு கண் குறைபாடு உள்ளவங்களை செக் பண்ணுறாங்க. சித்தா மருத்துவம் பார்க்குறதுக்காக வேண்டி டாக்டரை பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு டாக்டர்கள் சித்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். மிகச் சிறப்பாக இந்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. சுமார் 182 நபர்கள் சித்த மருத்துவத்திலும் சித்த மருத்துவத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். அதே மாதிரி ஒரு 82 நபர்கள் கண் மருத்துவ முகாமை பயன்படுத்தி கொண்டார்கள். ஆக இந்த நிகழ்ச்சி மக்களுக்கு மிகவும் உபயோகரமாக இந்த கபசுர குடிநீர் கொடுக்குறாங்க. அது மாதிரி நம்முடைய தென்பொதிகை வியாபாரிகள் நலச்சங்க நிர்வாகிகள் செயலாளர் நவாஸ்கான், பொருளாளர் பாக்கியராஜ், துணைத் தலைவர் பழக்கடை சுலைமான், உதவியாளர் காதர் மைதீன் எல்லோரும் நின்று சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மருந்துகளை எல்லாம் சந்தோஷமா வாங்கிட்டு போறாங்க. முன்னதாக இந்த அகர்வால் கண் மருத்துவமனை முகாம் மேலாளருக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. அதே மாதிரி மருத்துவர்களுக்கு, சித்த மருத்துவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. அதே மாதிரி வியாபாரிகள் சங்கத்திற்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. அங்கே திருமலைபுரத்தை சேர்ந்த ராமநாதன் சார் அவர்கள் கலந்து கொண்டு அனைவருக்கும் சால்வை அணிவித்து மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டார். இவங்க வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு 2-3 பேரை உடனே அழைச்சிட்டு போகிறாங்க.
பத்திரிகைகளில் வந்த செய்தி. மிகச் சிறப்பாக இந்த முகாம் நடந்து முடிந்தது. இதுபோன்று நமது அருகில் வேறு எங்கேயும் முகாம் ஏற்பாடு செய்யலாம், என்ன மாதிரியான முகாம்களை ஏற்பாடு செய்யலாம், இந்த முகாமின் குறை நிறைகள் என்ன என்பதை பற்றி கமெண்டுகளிலே பதில் கூறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து பேசுவோம்.